kutram pudhithu movie வந்து எப்படி அமைஞ்சது ஃபர்ஸ்ட்?
ஸோ அதான் காலேஜ் எல்லாம் முடிச்சிட்டோன்னே ஆக்சுவலி என்னோட பேரண்ட்ஸ்க்கு வந்து என்னன்னா வந்து ஒரு கன்வின்சிங்காக இருக்கணும்னு சொன்னாங்க.
ம், ம்.
ஓகே நீ ஆக்டிங் பண்ண போற, இதெல்லாம் பண்ண போற, ஓகே.
ம், ம்.
பட் ஆனால் அவங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு அந்த இந்த ஃபீல்ட் பற்றி தெரியாது அவங்களுக்கு.
யா.
Because அவங்க டாக்டர், நான் ஒரு டாக்டராக போகிறேன்னா அவங்களுக்கு தெரியும் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்டிங் அப்படின்ற போது அவங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணணும்னே தெரியல. ஸோ என்ன சொன்னாங்கன்னா, நீ வந்து ஆக்டிங் போக போகிற ஆக்டராக போகிறேன்னா அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ஒரு ப்ராப்பர் ட்ரைனிங் வந்து நீ ஃபஸ்ட்டு பண்ணு.
ம்.
ஸோ பண்ணி அது அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகணும், அப்போ தான் சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால தான் அந்த ஃபோர் இயர்ஸ் முன்னாடி சென்னை வந்ததே. நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இந்த ஆஃப்டர்நூன் டு ஈவினிங் அந்த ஆக்டிங் கிளாஸ் போய் முடிஞ்ச அளவுக்கு அப்படியே ட்ரெயின் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே.
அப்புறம் ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் கழிச்சு, லைக் த்ரீ இயர்ஸ் கழிச்சு என்ன சொன்னாங்கன்னா, சரி ஓகே you doing something. நான் அந்த அவங்களுக்கு அந்த வீடியோஸ்லாம் ரெகுலராக அனுப்புவேன். நான் ஏதாச்சும் மாடலிங் பண்ணுறது, அது ஏதாவது வின் பண்ணுறேன் அப்படின்னா, இல்லை ஆக்டிங் கிளாஸில் ப்ராக்டிஸ் பண்ணுற வீடியோ ஏதாவது ஒன்று அவங்களுக்கு அனுப்பிச்சிட்டே இருப்பேன்னா.
ம்.
ஸோ ஒரு த்ரீ இயர்ஸ் கழிச்சு என்னன்னா, சரி ஓகே is doing something, ஏதோ நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கன்வின்ஸ் ஆகி தான் அப்புறம் சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க.
ம், ம்.
சப்போர்ட் பண்ணி ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் டேரக்டர்ஸ் கிட்ட கதை கேட்க ஆரம்பித்தோம். ஒரு ஃபார்ட்டி ஸ்டோரிஸ் கிட்ட கேட்டிருப்போம். அதில் கூட அந்த எண்டிங்கில் தான் வந்தார் இவர் நோவா சார் ஆக்சுவலி.
ஆ, ஆ.
ஏன்னா எல்லாருமே என்னன்னா அவங்க சொல்கிற ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். லைக் அதை வந்து நான் தப்புன்னு சொல்லலை, என்னன்னா வெயிட்டேஜே இருக்காது ஹீரோ மேலே.
ம், ம்.
எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, ஃபர்ஸ்ட் மூவிங்க ரொம்ப வெயிட்டேஜ் கொடுக்காதீங்க, அவர் தாங்க மாட்டார். ஏன்னா அவங்க எப்படி சொன்னாங்கன்னா, அது சொதப்பிக்கிச்சுன்னா நல்லா இருக்காது அப்படின்ற அந்த ஒரு இதில் சொன்னாங்க.
கரெக்ட். ஆ.